10 வயது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும்போது 10 வயது தான் ஒரு ஸ்கூல் போற பருவம். சோ அந்த 10 வயதுல பரீட்சையில் தோல்வின்றப்போ பதபதைத்தது நெஞ்சம், அதுதான் பெரிய தோல்வி என்று. அதுக்கப்புறம் ஸ்கூல் டேஸ் கொஞ்சம் மெச்சூர் லெவல் போனோன்னே 20 வயது வந்தோடனே ஒரு காதல்ல ஒரு தோல்வி கிடைக்கும் ஒரு மனுஷனுக்கு. ஐயோ காதல்ல தோல்வி அடைஞ்சிட்டோமே அப்படின்னு புக்குன்னு ஆகும். சோ 20 வயதுல காதல் தோல்வின்ற ஒரு பக்குவம் கிடைக்கும். அதுக்கப்புறம் 30 வயதுல திருமணம் பண்ணிட்டோம், வாழ்க்கை சக்சஸ் அப்படின்னு நினைப்போம். சோ 30 வயதுல திருமணம் முடிந்தும் முடியாமலும் குழந்தை பிறந்தும் பிறக்காமலும் வாழ்க்கையே தோல்வி என தோன்றிய தருணம் தான் நமக்கு வாழ்க்கை ஆரம்பிக்கும். 40 வயதுல நிறைய நம்பிக்கை துரோகங்களால தோல்வி பட்டிருப்போம். அதுக்கப்புறம் 50 வயதுல பெற்ற பிள்ளைகளாலேயே ஒரு தோல்விகள்லாம் அனுபவம் கிடைக்கும். 60 வயதுல தான் முதுமை கொடுக்கின்ற முழு தோல்விய நம்ம பார்ப்போம். சோ முதுமைனால கிடைச்ச தோல்வியை வெல்றதுதான் அந்த வாழ்க்கையில மிகப்பெரிய காலகட்டம்னு நான் சொல்வேன். அந்த முதுமையிலையும் இந்த வாழ்க்கை முழுக்க தோல்விதானா, அப்ப எப்பதான் வெற்றி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தோல்விகள் அனைத்தையும் சுமந்து வாழ்ந்து கொண்டிருப்பதே ஒரு பெரிய வெற்றி வாழ்க்கையில. அதை தாண்டி மரணம்ன்ற ஒரு விஷயம் வரும் பொழுது அந்த மரணத்தை வழி இல்லாத மரணமா நமக்கு கிடைக்கணும், கிடைச்சோம் அப்படின்னா அது அந்த ஆரோக்கியத்தை இந்த காலம் முழுக்க நம்ம வாழ்ந்து வந்து ஒரு வழி இல்லாத மரணம் நமக்கு வாழ்க்கையில அமையுது அப்படின்னா அதுதான் நமக்கு கிடைச்ச வாழ்க்கையிலேயே கடைசியாக கிடைத்த இந்த தோல்விகள் எல்லாம் கடந்து கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியா இருக்கும் அப்படின்றத சொல்றேன். சோ மொத்தத்துல வாழ்க்கையே தோல்வினாலும் அந்த தோல்விக்குள்ள வாழ்ந்து கொண்டிருப்பதும் ஒரு வெற்றி வாழ்க்கையில. சோ வெற்றி அப்படின்றது நம்ம மரணத்தை வழி இல்லாம அடையிறதும் ஒரு வெற்றி. முழு வெற்றி வாழ்க்கையிலனா இந்த வாழ்க்கையை நம்ம எவ்வளவு ஆரோக்கியமா ஒரு தனி மனுஷனா நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட கொண்டு போறோம்ன்றதுதான் முழு வெற்றி. மொத்தத்துல வாழ்க்கையில வெற்றி தோல்வின்ற பகுப்பாய்வு எல்லாம் கிடையாதுங்க, ரெண்டும் வேற வேற கிடையாது. சோ ரெண்டுமே ஒரு சமமான நிலைமை தான். ரெண்டுத்தையுமே நம்ம கடந்து பேலன்ஸ் பண்ணி தான் அந்த வாழ்க்கையில போயிட்டு இருக்கோம். நன்றி.